ரொம்ப நாங்களாம் செம்ம கோவத்தில் இருக்கோங்க. புளியந்தோப்பு ஏரியா, வேசர்பாடி ஏரியாவை காட்டவே இல்லை. இது வரைக்கும் ஒரு நாள் கூட நியூஸ்ல காட்டவே இல்லை. பாதிக்கப்பட்டது நாங்க. புளியந்தோப்பு வேசர்பாடியை பாதிக்கப்பட்டது நாங்க. காவா தண்ணி, குடிக்க தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, காவா தண்ணி இல்லை.
குடிக்க தண்ணி கூட இல்ல சார்.
அவ்வளோ வேதனைப்பட்டு 5 நாள் கரண்ட் இல்லாமல் நாங்கள் இருந்தோம். 5 நாள், ஒரு நாள் 2 நாள் இல்லை, 5 நாள் கரண்ட். யாருமே ஒருத்தர் ஒரு கட்சிக்காரன் கூட இல்லை. இந்த கட்சிக்கு இருக்கிற எங்கள் டீம் பசங்க வந்து 3 நாள் 4 நாள் சாப்பாடு போட்டாங்க. சீமான் சார் கட்சியிலேருந்து வந்து பசங்க வந்து சாப்பாடு போட்டாங்க. ஆனால் எதுவுமே பொருள் எதுவுமே தரல. அவங்களால முடிஞ்சதை செஞ்சாங்க. ஆனால் ஒரு பொருள் கூட, ஒரு தீப்பெட்டி கூட யாருமே கொடுக்கலங்க இது வரைக்கும். நாங்கள் பொருள் வாங்கினதுன்னு பார்த்தா சீமான் சார் பொருளை தான் நாங்கள் வாங்கினோம். நாங்கள் இந்த பொருளை தான் நாங்கள் வாங்கினோம். இது வரைக்கும் சொல்கிறேன், உண்மையிலே சொல்கிறோம், இது வரைக்கும் கடவுள் சாட்சியாக சொல்கிறோம். பொருள் வாங்கினோன்னா இதுதான் நாங்கள் வாங்குறோம். வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் வெள்ள நிவாரண பொருளுன்ட்டு ஒன்றுமே கொடுக்கல. அவர் தாங்க வரணும் இனிமே. அவர் வந்து சீமான் சார். ஆனால் நாங்கள் பொருள் வாங்கணுன்றதுக்காக சொல்லலை, உண்மையிலே மனசார சொல்கிறோம். அவருக்கு தான் எங்கள் ஓட்டு, அவர் தான் வரணும். Thank you. ஒருத்தர் கூட யாரும் வரலங்க. பிரியாவும் வரல, கிரியாவும் வரல.
முன்னாடி ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி பண்றோம், அந்த மாதிரி பண்றோம், இந்த காவாலாம் உங்களுக்கு சரி பண்றோம்னு சொல்லிட்டு பேசுறாங்க. தவிர ஓட்டு வந்து ஜெயிச்சிட்ட பிறகு எங்களுக்கு எந்த உதவியும் செய்யறதில்ல. தண்ணி கழுத்தளவுக்கு வந்து குழந்தைங்களோட நாங்கள் கஷ்டப்பட்டிருந்தோம். இத்தனைக்கும் நாங்கள் காவா எதிரில் தான் வீடு இருக்கோம். வீட்டுல பாம்பு கீம்பு எல்லாம் வந்தது. கரண்ட் வேற 5 நாள் இல்லை. இன்ன வரைக்கும் யாரோ வந்து எங்களை என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க, எப்படி இருந்தீங்க, யார் யார் இறந்தான்னு கூட வந்து இது வரைக்கும் வந்து கேட்கல. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் உதவியே இந்த சீமான் அவர்கள் தான் கொடுத்துருக்காங்களே.
ஒரு அண்ணன் தம்பி மாரி எங்களை நல்லா இப்போ பார்த்து எங்களுக்கு பசிக்கு இப்போ எங்களை அவர் ஆறுதல் எங்களுக்கு ரொம்ப நான் சந்தோஷமா இருக்குது. இன்னும் நல்லா இருப்பார் அவர்.
அதிகாரத்துல இல்ல, ஆனா கொடுக்குறாரு, என்ன நினைக்கிறீங்க?
இல்லாட்டாலும் அவருக்கு செய்வார்.
அவர் இல்லைனாலும் செய்வார். நல்ல மனுஷன் தான் அவர், நல்ல குணம் அவருக்கு, அதனால செய்வார்.
ஊருங்கள்லயே நிறைய
அடுத்த முறை நீங்க தேர்ந்தெடுப்பீங்களா அவரை?
இதே போல அவர் செஞ்சாருன்னா கண்டிப்பா நாங்க ஒரு வாய்ப்பு தருவோம்.
வேற ஏரியாவுக்கு போயிட்டீங்களா? அங்கதான் இருந்தீங்களா? வீட்டுல தண்ணி இருந்திருக்குங்க.
அங்கதான் இருந்தோம் நாங்களாம். கழுத்து முட்டை இருக்குன்றோமே.
இல்ல, அதுதான் உங்க வீட்டை அதாவது ஓட்டு போட்டவங்க, நீங்க ஓட்டு போட்ட கவுன்சிலர்ஸ், எம்எல்ஏக்களும் தண்ணி வந்ததுக்கு அப்புறமாச்சும் ஏதாவது போய் கேட்டீங்களா?
யாருமே வரல. இல்ல, யாருமே வரல. நாங்களும் போலான்னு முயற்சி பண்ணோம். எங்க போறதுன்னு தெரியாம நாங்க விட்டுட்டோம்.
இப்போ வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் திருப்பி அவங்க உங்க ஏரியாவுக்கு வருவாங்க.
அப்ப நாங்க இந்த கேள்வி கேட்க தான் செய்யணும். நாங்க வெள்ளத்துல வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதவங்க இப்ப ஓட்டு போடும் போது மட்டும் எதுக்கு வராங்க? நாங்க கேட்கணும் இந்த கேள்வியை. நாங்க கேட்போம், கண்டிப்பா கேட்போம். நாங்க இந்த ஏரியா இல்ல, நாங்க வந்து கன்னிகாபுரம். அந்த ஏரியாவை நீங்க வந்து பாத்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு புரியும். இந்த குழந்தைங்களை வச்சு நாங்க என்னென்ன பண்றோன்ட்டு உங்களுக்கு புரியும். நீங்க கன்னிகாபுரம் வாசிங்க நகர் நீங்க வந்து பாருங்க. எங்க நிலைமை நீங்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுவாக தான் இருக்கும். ஏன்னா காவா ஃபுல்லா வந்துடுச்சு. காவா மறைஞ்சிடுச்சு எங்களுக்கு.
சரி, ஒரு அதிகாரத்துல இல்ல, ஆனா உதவி பண்றாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
அவர் நல்ல மனசு, அதுதான் எல்லாரும் நினைப்பாங்களே. அவர் நல்ல மனசுக்கு அவர் நல்லதா இருப்பாரு.
மக்கள் நீங்க தேர்ந்தெடுக்கணும், அதிகாரம் கொடுக்கணும்ல.
அவர் கட்சியில நின்னா நாங்க அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
கண்டிப்பா கொடுப்போம்.
எங்க ஓட்டு அவருக்கு தான். இப்ப
அவங்க எங்களோட சீமானுக்கு தான்.
எங்க ஓட்டு, எங்க தெரு ஓட்டு சீமானுக்கு தான், சீமானுக்கு தான்.
கட்சி சார்ந்த எந்த உதவியே இல்லை. முதல் கொடுத்தது இவங்க மட்டும்தான் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் நாங்கள் வேற ஏரியால இருந்து வந்து இப்போ இங்கேருந்து வாங்கிட்டு போகிறோம். எங்கள் ஏரியாவுக்கு இது வரைக்கும் எங்களுக்கு எந்த நிவாரணமும் வழங்கலை.
அடுத்து வருவாங்கல்ல ஓட்டு கேட்க.
இப்போ நாடாளுமன்றத்துல
அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, என்ன செய்வீங்க? இப்ப அதிகாரம் யாருக்கு கொடுப்பீங்க அடுத்து?
எங்களுக்கு செய்கிறவங்களுக்கு தான் கொடுக்க முடியும் அதிகாரம். ஏன்னா இப்போ நாங்கள் பாதிக்கப்பட்ட போது இவங்க மட்டும்தான் எங்களுக்கு செஞ்சுருக்காங்க. அதனால இவருக்கு தான் நாங்கள் கொடுக்கலான்ட்டு இருக்கோம். நம்ம இடத்துல தண்ணி வந்ததுல நம்மள.
எப்பவுமே எங்களுக்கு தான் தண்ணி வருமே. காவா பக்கத்தில் நாங்கள் இருக்கிறோம். எப்பவுமே எங்களுக்கு தான் தண்ணி வரும். நாங்கள் தான் பாதிக்கப்படுறதே. எங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. வந்தாலும் அப்படி மொனையில இருந்து வாங்கிடுவாங்க. அப்படின்னா எங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. தண்ணி ஓரத்தில் இருக்கிறவங்களுக்கு தானே பாதிக்கப்படுறோம், எங்களுக்கு தானே தரணும். காவா எந்த பக்கம் போகுது, தண்ணி எந்த பக்கம் போகுது, அந்த பக்கம் தான் வந்து பார்க்கணும், அந்த பக்கம் தான் வந்து கொடுக்கணும். வீடு வீடாக வந்து தரணும். ஆனால் அதெல்லாம் தர மாட்டாங்க. யாருன்னா ஒருத்தர் கத்துனாங்கன்னா மேலே வீட்டில் இருந்தாங்கன்னா கொஞ்சம் தள்ளி போயிட்டாங்க, அவங்க கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. எது ஒன்றா பொருள் வந்தாலும் நாங்கள் பட்னியாக பசிமாக கந்து நாங்கள் வந்து நாங்கள் தண்ணியிலேருந்து நாங்கள் மீட்டு வரணும். அது ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வந்துருவாங்க, அங்கங்கே வந்துருவாங்க. அது நியாயமா சொல்லுங்க? நாங்கள் பட்னியோட இருக்கிறோம்.
இப்ப அடுத்து யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நாங்கள் 3 நாள் நாங்கள் பட்னியாக இருந்தோம்.
அடுத்து யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நாங்கள் தண்ணியில் யாருமே வந்து எட்டி பார்க்கல எங்களுக்கு தெரியுமா? யாரும் வரல. நாங்கள் தண்ணி ஓரத்தில் 3 நாளாக குழந்தைங்களை, சின்ன சின்ன குழந்தைங்களை வச்சுன்னு இருக்கிறோம். யாருமே வந்து எட்டி பார்க்கல. அப்படின்னு ஓட்டு யாருக்கு போடுங்க, யாருக்கு போடணும், யாருக்கு போட முடியும்? இந்த மாதிரி வந்து உதவி கொடுக்குறவங்க அவங்களுக்கு தான் நாங்கள் போடுவோம் ஓட்டு. நாங்கள் வேறு யாருக்கும் நாங்கள் போட மாட்டோம்.
வீடு ஃபுல்லா தண்ணி ஆயிடுச்சுண்ணா. ஒரு மெழுகுவத்தி கொசுவத்தி எவனும் வந்து கொடுக்கல எங்களுக்கு. இவர் சீமால வந்து அதை இதை வாங்கிட்டு போறோம் நாங்க. பாத்தீங்களா? அதனால நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். நான் தண்ணியில சாப்பாடு கூட வழியில தான் இந்த இவரோட கட்சிக்காரங்க தான் வந்து எங்களுக்கு சாப்பாடு போட்டாங்க. அந்த வெள்ளத்துலயும் தண்ணிலையும் தள்ளின்னு வந்து சோறு போட்டாங்க. ஆனா இவருக்கு தானே ஓட்டு இந்த வாட்டி. இவர் தான் ஜெயிக்கணுமே. எந்த கட்சிக்காரங்களுக்கும் ஓட்டு போட மாட்டோம் நாங்க.
இல்ல இல்ல கோடிக்கணக்கில் செலவு பண்ணி வடிகால்லாம் போட்டதா சொன்னாங்க.
பசங்க எங்கங்க எங்களுக்கு வரலீங்களே. அவங்க பேரை சொல்லி அவங்க வச்சுக்கிறாங்க. எங்களுக்கு எங்க கொடுத்தாங்க? எங்க ஏரியா கவுன்சிலரும் சரி, தலைவரும் சரி, யாரும் எங்களுக்கு எதுவுமே செய்யலையே.
இல்ல நிறைய நியூஸ் சேனல்ல பார்க்க முடியுது, நிறைய இடங்கள்ல வடிஞ்சிடுச்சு, பிரச்சனையே இல்ல.
அவங்க வந்து இல்லாத வராத இடத்துல குத்துனா எப்படி வந்த இடத்துல குடுக்கலையே?
இல்ல இல்ல பிரச்சனையே இல்ல, தண்ணிலாம் அதுல எதுவும் நிக்கல அப்படின்னு.
எப்படி அது எப்படி இல்லை? நாங்க இவ்வளவு தண்ணியில பாதிக்கப்பட்டோம். ஸ்கூல்ல எல்லாம் போய் பட்டோம். இடம் இல்லாத அலைஞ்சோம். தண்ணிக்கு தண்ணிலேயே அலைஞ்சோம். எங்க வீட்டுல 2 பேர் அந்த மாதிரி இறந்துட்டாங்க தண்ணியில பிக்ஸ் வந்து. சாப்பாடுக்கு வழி இல்லாத.
சரி, இப்ப இவர் வந்திருக்காரு, அவர் பாத்தீங்களா?
இவரை பார்த்தா அவருக்கு கையெல்லாம் கொடுத்தேன். ஆனா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரால எங்களுக்கு சந்தோஷமா வாங்கிட்டு போறோம். அவருக்கு வந்து இந்த வாட்டி அவர் தான் ஜெயிப்பாரு. முதலமைச்சரா அவரு தான் வரணும். எங்க ஏரியால கொடுத்தா சூப்பரா பண்ணிட்டாரு.
சீமான் சார் வந்து சூப்பரா பண்றாரு. இவ்வளவு ஜனத்தை கொடுப்பா நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. எங்க எங்க ஏரியாவுக்கு ஒரு நாங்க வாங்கவே இல்லை, ஒரு தீப்பெட்டி கூட நாங்க வாங்கவே இல்லை.
ஏரியாவுக்கு கொடுப்பாங்களான்னு எதிர்பார்த்தோம். ஆனா எங்க ஏரியாவுக்கு இதுல வந்துதான் இந்த
ஆனா சீமான் சார் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க ஓட்டெல்லாம் அவருக்கு தான்.
யாரும் வரல. தண்ணி இருந்துச்சு, யாருமே வரல. இந்த பக்கமே யாரும் வரல.
ரெண்டு வார்த்தை பேசுங்க.
இப்போ சீமான் தான் சார் இதெல்லாம் கூப்பிட்டு கொடுத்தாங்க, டோக்கன் கொடுத்தாங்க, வந்து வாங்கிட்டு போகிறோம் சார். ரொம்ப சந்தோஷம் சார் எங்களுக்கு.